Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பகுதி இரண்டு பிழையற்ற சொல்லை கண்டறிக அதுதான் பார்க்க போகிறோம். பிழையற்ற சொல்லை கண்டறிக அதற்குரிய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் சரியான சொல்லாக இருக்கும். அந்த சொல்லை கண்டுபிடிக்கணும். மற்ற சொல் சொற்கள் எல்லாமே சில எழுத்துப்பிழைகளுடன் இருக்கும். அவ்வாறு சரியாக உள்ள சொல்ல கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம பார்க்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. நீங்கள் கண்டுபிடித்த விடைகள் சரிதானா என்பதனை சரிபார்த்துக் கொள்வதற்கு இறுதியாக உங்களுக்கு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்படும். நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளலாம். வாங்க, பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி இரண்டு பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி இரண்டு அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் எது, காளை, கொக்கு. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் பிழையாக உள்ளவை. ஒரு சொல் மட்டும் சரியான சொல், அதுதான் விடையாக அமையக்கூடியது. அதை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் சரிபார்த்து கொள்ளலாம். விடைகளை கண்டுபிடியுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பூரான், சரி, சேவை. இந்த மூன்று சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் சரியான எழுத்துக்களுடன் சரியான சொல்லாக அமைந்துள்ளது. அதுதான் விடையாக வரக்கூடிய சொல். அந்த சொல்லை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மற்ற இரண்டு சொற்கள் தவறான எழுத்துக்களுடன் உள்ளவை. சரியான சொல்லை கண்டுபிடித்தால் இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் புல், காதல், பானை. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்துள்ளவை. ஒரு சொல் சரியான எழுத்துக்களுடன் சரியான சொல்லாக அமைந்துள்ளது. அந்த விடையினை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் சரிபார்த்து கொள்ளலாம். பகுதி இரண்டு பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் அன்பு, குறிப்பு, சாமி. இந்த மூன்று சொற்களில் சரியான சொல் ஒன்றே ஒன்று உள்ளது. அந்த ஒரு சரியான சொல் எது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது சரியான எழுத்துக்களுடன் சரியான விடையாக அமைந்துள்ள ஒரே ஒரு சொல் உள்ளது. அதனை கண்டுபிடித்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கரடி, செல், விசை. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழைகளுடன் உள்ளன. ஒரு சொல் சரியான எழுத்துக்களுடன் சரியான விடையாக அமைந்துள்ளது. அதுதான் விடை. விடைகளை கண்டுபிடியுங்கள், கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் சரிபார்த்துக் கொள்ளலாம். பகுதி இரண்டு, பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் புலி, கணினி, பாவை. இந்த மூன்று சொற்களில் ஒரு சொல் மட்டும் சரியான எழுத்துக்களுடன் சரியான சொல்லான விடையாக அமைந்துள்ளது. மற்ற இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்தவை. அந்த சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள், அதுதான் விடை. நீங்கள் கண்டுபிடித்த சொல் சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பகுதி இரண்டு பிழையற்ற சொல்லை கண்டறிக அதற்குரிய வினாக்கள் ஒவ்வொன்றாக பார்த்தோம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். விடைகள் மிகவும் எளிமையானதாக இருக்கும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி இரண்டு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடையினை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொற்கள் எது, காளை, கொக்கு. இந்த மூன்று சொற்களில் காளை மற்றும் கொக்கு என்ற இரண்டு சொற்களும் எழுத்துப்பிழையாக அமைந்துள்ளவை. எது என்ற சொல் சரியான எழுத்துக்களுடன் அமைந்து விடையாக அமைந்துள்ளது. எனவே எது என்பது இங்கு விடையாக அமையக்கூடியது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பூரான், சரி, சேவை. இந்த மூன்று சொற்களில் பூரான் என்ற சொல்லில் ரா என்பது தவறான எழுத்தாக உள்ளது. அதேபோல் சரி என்ற சொல்லில் ரி என்ற எழுத்து தவறான எழுத்தாக உள்ளது. எனவே இந்த இரண்டு சொற்களும் தவறானவை. சேவை என்ற சொல் சரியான எழுத்துக்களுடன் சரியான சொல்லான விடையாக அமைந்துள்ளது. எனவே சேவை என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் புல், காதல், பானை. இந்த மூன்று சொற்களில் புல் என்ற எழுத்தில் இல் என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் காதல் என்ற எழுத்தில் இல் என்ற எழுத்து தவறான எழுத்து. எனவே பானை என்ற சொல் சரியான எழுத்துக்களுடன் விடையாக அமைந்துள்ளது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
பகுதி இரண்டு, பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை அன்பு, குறிப்பு, சாமி. இந்த மூன்று சொற்களில் அன்பு என்ற சொல்லில் மூன்று சுழியின் அமைந்துள்ளது, ஆனால் இரண்டு சுழியின் வர வேண்டும். குறிப்பு என்ற சொல்லில் ரி என்ற எழுத்து பிழையாக அமைந்துள்ளது. எனவே அந்த இரண்டு சொற்களும் பிழையானவை. சாமி என்ற சொல் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடையாக அமைந்துள்ளது. எனவே சாமி என்பது இங்கு விடையாக அமையக்கூடியது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் கரடி, செல், விசை. கரடி என்ற சொல்லில் ர என்ற எழுத்து தவறாக அமைந்துள்ளது. அதேபோல் செல் என்ற சொல்லில் இல் என்ற எழுத்து தவறாகும். எனவே விசை என்ற சொல் சரியான சொல். அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து சரியான சொல்லான விடையாக அமைந்துள்ளது. எனவே விசை என்பது இங்கு விடையாக அமையக்கூடியது. பகுதி இரண்டு, பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய இறுதியாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் புலி, கணினி, பாவை. இந்த மூன்று சொற்களில் புலி என்ற சொல்லில் லி என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் கணினி என்ற சொல்லில் நீ என்ற எழுத்து தவறான எழுத்து. எனவே புலி, கணினி இந்த இரண்டு சொற்களும் தவறானவை. பாவை என்ற சொல்லில் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடையாக அமைந்துள்ளது. எனவே பாவை என்பது விடையாகும். நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி இரண்டு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். அதன் பிறகு வினாக்களுக்கான விடையினையும் பார்த்தோம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்திருப்பீர்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.